என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
அக்கா எனும் அம்மா பானுமதி அவர்களின் நினைவு நாளையொட்டி சென்னை அசோக் நகரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அலுவலகமான அம்பேத்கர் திடலில் அமைக்கப்பட்ட அவரது திருவுருவப் படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினார்.
ஆகஸ்ட் ஐந்து நாளை அக்காவுடைய நினைவு நாள். அதற்கு முன்னதாக ஆகஸ்ட் நான்காம் நாள் ஒவ்வொரு ஆண்டும் நாம் இந்த அரங்கில் அவருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்து ஜெபித்து திருமறை வசனம் எடுத்துரைத்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்தி வருகிறோம். இதற்காக பல்வேறு பணிச்சுமைகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நம்முடைய சென்னை சிஎஸ்ஐ பேராயத்தின் சார்பில் இவ்வளவு பாதிரிமார்கள் இசிஐ சார்பில் வருகை தந்து அக்காவின் நினைவுகளை இங்கே போற்றும் வகையில் சிறப்பு செய்ததற்காக என்னுடைய நன்றியை முதலில் உரி உரித்தாக்குகிறேன். நாளை அங்கனூரிலே அவருடைய திருவுடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இடத்தில் குடும்பத்தின் சார்பிலே வீர வணக்க நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது.
அதிகாலை நான் ஊருக்கு செல்ல வேண்டும். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுக்காகவே நான் இன்றும் நாளையும் நாடாளுமன்றத்திற்கு செல்ல இயலாத நிலையில் உங்களோடு இருக்கிறேன். அக்கா என்னும் அம்மா என்று அவரை நான் நினைத்து பார்க்கிறேன். அவருக்கு என் நெஞ்சால் திரும்ப திரும்ப நன்றி செலுத்தி கொண்டிருக்கிறேன். இளம் வயதிலேயே அவர் கணவரை இழந்துவிட்டார். மூன்று பிள்ளைகள். திருமணமாகி பத்தாண்டுகள் கூட அவர் தாம்பத்திய வாழ்க்கையில் இல்லை. அடுத்தடுத்து மூன்று பிள்ளைகள். நாற்பது வயது எட்டுவதற்குள்ளாக கைம்பெண் ஆகிவிட்டார். நான் திட்டக்குடி அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஒன்பது பத்து பதினொன்று படிக்கிற அந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு திருமணம் நடந்தது. பிறந்த குடும்பமும் வறுமையான குடும்பம், வாழ்க்கைப்பட்ட குடும்பம் வறுமையான குடும்பம் என்பதை விட கணவர் குடும்பத்தை பொறுப்போடு நடத்தக்கூடிய நிலையில் இல்லாதவர். அந்த எளிய சமூகத்தை பீடித்திருக்கிற குடிப்பழக்கம் அவருக்கு திருமணத்திற்கு முன்பிருந்தே இருந்திருக்கிறது. இந்த ஊருக்கு போன பிறகுதான் பல இளைஞர்கள் அப்படி இளம் வயதிலேயே குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள முடிந்தது. பல நிகழ்வுகளில் நான் அந்த ஊரிலே நடக்கிற திருமண நிகழ்வு, காதணி விழா போன்ற நிகழ்வுகளில் குடிப்பழக்கத்தை கைவிடுங்கள் என்று வலியுறுத்தி அப்போதே பேசியிருக்கிறேன். அப்போதெல்லாம் கட்சி தலைவராக நான் இல்லை. ஆனாலும் பேசுகிற வாய்ப்பு கிடை கிடைக்கிற போதெல்லாம் அதை வலியுறுத்தி பேசிய நினைவு எனக்கு இன்றும் பசுமையாக இருக்கிறது. இந்த பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும், அவர்களுக்கான உணவு, உடை போன்றவற்றை தேட வேண்டும் என்கிற ஒரு பொறுப்புணர்வு இல்லாத ஒரு வாழ்க்கை. இதை நினைவு கூற வேண்டியது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. அப்படி பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் இன்றைக்கும் பாதிக்கப்பட்டு வருவதால் இதை சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது.
இளம் வயதிலேயே குடும்ப பாரம் அவருக்கு ரொம்ப கடுமையாக இருந்தது. மூன்று பிள்ளைகளையும் படிக்க வைக்க வேண்டும், அவர்களை ஆளாக்க வேண்டும் என்கிற பெரும் சுமை அவருடைய தோள்களிலே விழுந்தது. அப்போது நான் சென்னையிலே படித்து முடித்து ஒரு அரசு ஊழியராக பணியில் சேர்ந்த காலம். ஆனால் பொது வாழ்க்கையிலும் என் கவனம் சிதறியது அல்லது திரும்பியது. எனவே என்னுடைய தாய் தந்தையர், என்னுடன் பிறந்தவர்கள், வறுமையிலே உழலுகிற அந்த குடும்பம், குடிப்பழக்கத்திற்கு ஆளான மாமாவின் பல வகையான தொல்லைகளால் வறுமையும் சேர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கிற அக்காவின் குடும்பம், இதையெல்லாம் நான் எண்ணி பலமுறை தனிமையில் துடித்திருக்கிறேன், கண்ணீர் வடித்திருக்கிறேன். அவ்வப்போது மாமாவுக்கு கடிதம் எழுதும் போதெல்லாம் குடிப்பழக்கத்தை கைவிடுங்கள் என்று கெஞ்சி கெஞ்சி கடிதம் எழுதுவேன். ஆனால் அவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்து போனார். நான் மதுரையிலே இருந்த காலத்தில் இந்த பிள்ளைகளை அழைத்து கொண்டு போய் அங்கே படிக்க வைக்க வேண்டும் என்று முயற்சித்தேன். ஆனால் அவர்கள் படிக்கவில்லை. பள்ளி படிப்பை கூட முடிக்கவில்லை. படிப்பு ஏறவில்லை, விட்டுவிடு என்று எங்கள் என்னுடைய அக்கா என்னிடத்திலே கேட்டுக்கொண்டார். இதெல்லாம் நான் பலமுறை கண்டித்து பேசியிருக்கிறேன், படிக்காமல் விட்டுவிட்டீர்களே என்று. நான் ஊர் ஊராய் சுற்றி கொண்டிருக்கிறேன். ஆனால் சென்னையில் தான் வீடு. அரசு பணியிலிருந்து என்னை பணியிடை நீக்கம் செய்து விட்டார்கள். பிறகு முழு நேர பொது வாழ்க்கை பொது வாழ்க்கை என்று என் வாழ்க்கை மாறிப்போனது. அரை சம்பளம், முழு பொது வாழ்க்கை. அப்போது என்னோடு இருந்தவர்கள் எனக்கே தெரியாமல் அக்காவை தொடர்பு கொண்டு, அவர் திருமணமும் செய்து கொள்ளாமல் ஊர் ஊராய் சுற்றி கொண்டிருக்கிறார், ஹோட்டல்களில் சாப்பிடுகிறார், அதனால் அவருக்கு பல வகையான உடல் பாதிப்புகள், அப்போதே கால் வீக்கம், கழுத்து வலி, சைனஸ் தலைவலி, வயிறு பொறுமல், இப்படி சில உடல்நலக் கோளாறுகள் கோளாறுகள் தொடர்ச்சியான பயணங்களால் அலைச்சல்களால் இருந்ததை பார்த்து, நீங்கள் வந்து கூட இருந்து சமைச்சு அக்கா தம்பிக்கு சாப்பாடு கொடுங்க, அவர் வீட்டு சாப்பாடு சாப்பிடட்டும், அவருடைய துணியை எடுத்து துவைச்சி பாதுகாப்பாக கொடுக்கறது கூட ஆள் இல்லை, வரார் ஓடுறார் அவ்வளோதான். இப்படி நம்முடைய நெருக்கமாக இருந்தவர்கள் அக்காவை தொடர்பு கொண்டு அவர்கள்தான் சென்னைக்கு அழைத்து வருகிறார்கள், நான் அழைக்கவில்லை. அதே போல் நான் மதுரையிலே இருந்தபோது என்னுடைய தம்பி இதை கேள்விப்பட்டு எனக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று மதுரைக்கு வந்தான். அவன் ஒரு விபத்திலே இறந்தான். அது எனக்கு பெரிய அதிர்ச்சியை தந்தது. மதுரையிலே என்னோடு ஒரு பொதுக்கூட்ட நிகழ்ச்சியை முடித்து கொண்டு வீடு திரும்புகிற போது இருசக்கர வண்டியிலே வந்தவன் அங்கேயே அடிபட்டு இறந்து போனான். கவனிக்க எனக்கு யாரும் இல்லை என்கிற நிலையிலே என்னோடு இருந்தவர்கள் அக்காவுக்கு சொல்லி அக்கா வாலண்டியராக இங்கே வந்தாங்க சென்னையில். அப்புறம் எனக்கு பக்கத்திலே ஒரு வாடகை வீட்டை எடுத்து அவங்க தங்கினாங்க. தம்பி பாலாஜி சொன்னதைப் போல எனக்காக முழு நேரத்தையும் அவர்கள் செலவழித்தார்கள். அவங்க எங்கேயும் அங்கே போகணும் இங்கே போகணும் அல்லது மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு எந்த விருப்பமும் அவங்களுக்கு தனிப்பட்ட விருப்பம் இல்லை. நான் வெளியூர் சுற்றுப்பயணம் முடிச்சுட்டு வந்தால் எனக்கு துணிமணியை துவைச்சி கொடுக்கணும், சாப்பாடு சமைச்சு கொடுக்கணும், இந்த வேலைகளைத்தான் தன்னுடைய இறுதி மூச்சு வரையில் அக்கா செய்து கொண்டிருந்தார்.
கோவை மாவட்டம் சுந்தராபுரம் பகுதியில் உள்ள சங்கமம் வீதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஸ்டீபன் சுந்தரம் தலைமையில் மதச்சார்பின்மை காப்போம் பேரணி குறித்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் மாநகர மாவட்ட செயலாளர் குமணன், மாநகர வடக்கு மாவட்ட செயலாளர் குரு, வடக்கு மாவட்ட செயலாளர்கள் தொல்குடி மைதன், தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார், பகுதி செயலாளர்கள் அந்தோணி, அன்பரசு, மாவட்ட அமைப்பாளர் கனியமுதன், மண்டல செயலாளர் குடியரசு, மண்டல துணை செயலாளர் துரை இளங்கோவன், மன்னரசன் பிரபு, முன்னாள் மாநில துணை செயலாளர் சுசி கலையரசன், செல்வன், ஜெகநாதன், தெற்கு தொகுதி செயலாளர் பாலசிங்கம், தொண்டாமுத்தூர் தொகுதி முகமது அலி, ஐசாமுத்து, பழனிசாமி, தமிழினிய, வளவன் வாசுதேவன், நிலாமணிமாறன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டாரம் சந்திப்பில் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோபி பேரறிவாளன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில துணை பொதுச் செயலாளர் கலைவேந்தன், மண்டல செயலாளர் சுந்தர், மகளிர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் கலைச்செல்வி, தாஸ், ஜான், அசூன், ராஜன், வேல்கனி, சகாய்தாஸ், ஜெகன் சங்கர் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
thirumavalavan அவர்களுடைய ஆணைக்கிணங்க மாநிலம் முழுவதும் மாவட்டந்தோறும் திருச்சியிலே நடைபெற்ற மத சார்பின்மை பேரணியை அதனுடைய தீர்மானங்களை விளக்கி பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு ஆணையிட்டிருந்தார். அதன் அடிப்படையிலே விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பிலே கன்னியாகுமரி மாவட்டம் கிழக்கு பகுதியிலே கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் கோபி பேரறிவாளன் அவருடைய தலைமையில் இன்று கொட்டாரத்திலே கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் மண்டல செயலாளர் களக்காடு சுந்தர், மாநில துணை செயலாளர் சகோதரி கலைச்செல்வி, மாவட்ட துணை செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் இங்கே கலந்து கொண்டார்கள். தொகுதி செயலாளர் சிறுத்தை தாஸ் அவர்களும் கலந்து கொண்டார்கள். ஆகவே நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி. மேலும் இங்கே பல ஒன்றிய சார்பிலே கூட்டம் நடத்துவதாக நடத்துவதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தஞ்சாவூர் மாவட்டம் கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட வடகால் பகுதி தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்தவர் வசுந்தரா தேவி மகள் செருமணி கொலை வழக்கில் ஆர்ப்பாட்டம் நடத்தி நீதியை பெற்றுத்தந்த தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருக்கு கிழக்கு ஒன்றியம் சார்பில் நன்றி அறிவிப்பு நிகழ்ச்சி கண்டியூர் அருகே உள்ள தனியார் திருமண அரங்கில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் வயலூர் பரத் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்ற வலியுறுத்தி நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் திரளாக பங்கேற்பது என்றும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி எழுச்சி தமிழர் பிறந்தநாளை முன்னிட்டு மேற்கு மாவட்டம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடுவது என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கள்ளக்குடி கதிரவன் தலைமையில் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகிய ஐம்பது பேர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன், மாவட்ட பொருளாளர் வேந்தன், முனைவர் வசுந்தரா தேவி, வயலூர் முகாம் செயலாளர் ராஜசெல்வம், ஒன்றிய செயலாளர்கள் நாகதி, வினோத், அரசு வணங்காமுடி, தென்னவன், பசுபதி வளவன், நகர செயலாளர்கள் சேக் ஹுசேன், ஜெயம் கார்த்திக், மகளிர் அணி ஜோதி கார்த்திக், சுகன்யா, சிவசக்தி, ஸ்டீபன், மணிகண்டன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
சட்டமன்ற தொகுதி தஞ்சை ஒன்றியம் தஞ்சை கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக ஒன்றிய கூட்டம் ஒன்றிய கூட்டமும் வடகால் பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவி சாருமதிக்கு நியாயம் கேட்டு போராடி நீதியை பெற்றுத்தந்த சிறுத்தைகளுக்கு நன்றி செலுத்தும் நிகழ்வும் ஒன்றிய செயலாளர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பரத் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வருகின்ற எழுச்சி தமிழராக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற வருகின்ற ஒன்பதாம் தேதி தமிழக அரசு ஆணவ கொலை தடுப்புச் சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றக் கோரி நடத்த இருக்கின்ற ஆர்ப்பாட்டத்தில் தஞ்சை கிழக்கு ஒன்றியத்தின் சார்பிலும் ஒட்டுமொத்த மேற்கு மாவட்டத்தின் சார்பிலும் திரளாக கலந்து கொள்வது எனவும், இந்த கூட்டத்தில் சாருமதிக்காக களத்தில் நின்று போராடிய தஞ்சை மேற்கு மாவட்ட சிறுத்தைகள் அனைவருக்கும் நன்றி செலுத்தியும், தம்பி கதிரவன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மற்ற கட்சியிலிருந்து விலகி இன்று தன்னை விடுதலை சிறுத்தையாய் இணைத்துக் கொண்டனர். அதற்கு நன்றி சொல்லியும் இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆகஸ்ட் பதினேழு அன்று தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு மிகப்பெரிய விழா ஏற்பாடுகளை தஞ்சை கிழக்கு ஒன்றியத்தின் சார்பிலும் ஒட்டுமொத்த தஞ்சை மேற்கு மாவட்டத்தின் சார்பிலும் சிறப்பாக கொண்டாடு கொண்டாட வேண்டும் எனவும் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
கரூர் மாவட்டம் குறிச்சி, நங்கபுரம், நச்சலூர், தேவர்மலை ஆகிய பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உதவித்தொகை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் தலைமையில் அப்பகுதி மக்கள் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கோரிக்கை மனு அளிக்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்றனர். அப்போது அங்கு பாதுகாப்பில் இருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து பேச்சுவார்த்தைக்கு பிறகு மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவை அளித்தனர். இதில் மாவட்ட அமைப்பாளர் லோகநாதன், ஒன்றிய செயலாளர் மகாமுனி ரங்கசாமி, தொகுதி துணை செயலாளர் சரவணன் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் காக்கவாக்கம் ஆதி திராவிட நலப்பள்ளி மிகவும் பழுதடைந்ததால் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடிக்கப்பட்டது. இந்நிலையில் இரண்டு ஆண்டுகளாகியும் புதிய கட்டிடம் கட்டிக் கொடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படுவதால் ஆதி திராவிட நலப்பள்ளியை உடனடியாக கட்டித்தர வேண்டும் என்றும், பூண்டி ஒன்றியத்துக்குட்பட்ட நெய்வேலி கிராமத்தில் இருபத்தி எட்டு ஆதி திராவிடர் இன குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாவட்ட நலக்குழு தலைவர் நீலவானத்து நிலவன் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கோரிக்கை மனு அளித்தனர். இதுகுறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தார்.
நீலவானத்தின் நிலவன், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநில தலைமை அரசியல் குழு செயலாளர், திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல உறுப்பினர். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் காக்குவாக்கம் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் கொடுக்கப்பட்ட ஆதி திராவிடர் நலப்பள்ளி, அந்த பள்ளி பழுதடைந்து விட்டது என்ற காரணத்தினால் இடிக்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன. இரண்டு ஆண்டுகளும் குழந்தைகள் மகளிர் குழு நடத்துகின்ற சின்ன அறையிலே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குழந்தைகளை வச்சு பாடம் நடத்துகிறார்கள். இதை வந்து பல முறை மாவட்ட ஆட்சியருக்கு தெரிவித்திருக்கின்றோம். நலத்துறை நலத்துறை அலுவலராக இருக்கின்ற மாவட்ட அலுவலருக்கும் சொல்லியிருக்கிறார்கள் கிராமத்தின் சார்பில். ஆனால் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை இதுவரை. அது சம்பந்தமாக நாங்கள் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் இல்லாத காரணத்தினால் மாவட்ட வருவாய் அலுவலர் அவரிடம் மனு கொடுத்திருக்கின்றோம். மனுவை பெற்றுக்கொண்ட அலுவலர் அவர்கள் நலத்துறை சேர்ந்த அலுவலரிடம் ஒப்படைத்திருக்கிறார். உடனடியாக நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதே போலவே பூண்டிக்கு அருகில் இருக்கின்ற நெய்வேலி கிராமத்தில் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வீடுகள் அமைத்துக் கொண்டு வாழ்ந்து வருகின்ற தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டுமில்லை, பிற்படுத்தப்பட்ட மக்கள், பழங்குடியின மக்கள் ஒரு இரு முப்பது குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த மக்கள் அத்தனை பேருக்கும் யாரு அத்தனை பேருக்கும் ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த மக்கள் வாழ்கின்ற அந்த வீடுகளுக்கு இலவச பட்டா இன்றும் வழங்கவில்லை. பல முறை மனு கொடுத்திருக்கின்றேன். நானே இருபத்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மனு கொடுத்திருக்கின்றேன். கடந்த வருடம் இருபத்தி நாலு கொடுத்திருக்கின்றேன். இந்த வருடம் இந்த மக்களோடு சேர்ந்து இன்றைக்கு கொடுத்திருக்கின்றேன். ஆனால் அதிகாரிகள் என்ன சொல்கிறார்கள் சொன்னால், கொடுக்க முடியாத பட்டா அது கொடுக்கப்பட வேண்டிய இடம் இல்லை, அது மேய்க்கால் புறம்போக்கு, நீங்கள் வேறு இடத்துக்கு போங்கள் என்று சொல்கிறார்கள். எங்களுக்கு கோரிக்கை என்னவென்று சொன்னால், நாற்பது ஆண்டுகளாக வீடு கட்டி வாழ்ந்திருந்த மக்கள் எங்கே போவார்கள்? மேய்க்கால் புறம்போக்கை ஏன் வீடு கட்டுவதற்கான நிலமாக மாற்றக்கூடாது? அதற்கான அதற்கான ச அதிகாரிகள் சந்தித்து ஏன் நிலத்தை வகைப்பாடு ஏன் மாற்றக்கூடாது எங்களுக்கு கேள்வி. எனவே இந்த மக்கள் பிரச்சனையோடு இன்றைக்கு அங்கு வாழ்ந்து வருகிறார்கள். எனவே இந்த இரண்டு பிரச்சனைக்காகவும் நாங்கள் இங்கே மாவட்ட ஆட்சி சந்தித்துக் கொண்டோம். இதற்கான தீர்வை சுமூகமான முறையில் நல்ல முறையில் எடுப்பார் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை வளாகம் திருமாத்திடல் டாக்டர் அம்பேத்கர் நினைவு கல்வி இல்லத்தில் திருச்செந்தூர் டாக்டர் அம்பேத்கர் நினைவு கல்வி அறக்கட்டளையின் சார்பில் டி என் பி சி அரசு தேர்வுக்கான அறிமுக வகுப்பு நடைபெற்றது. கல்வி அறக்கட்டளையின் தலைவர் முரசு தமிழப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த அறிமுக வகுப்பில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் பாலசுப்ரமணியம், நல்லாசிரியர் கனவு ஆசிரியர் விருது பெற்ற ஆசிரியர் பாலகிருஷ்ணன், ஆசிரியர் பாரதி ராஜா, ஆசிரியர் சக்திவேல், ஆசிரியர் பேச்சுமுத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு டி என் பி எஸ் சி அரசு தேர்வு எழுதுவதற்கு ஆலோசனைகளையும் வழிகாட்டுதல்களையும் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை, நோட்டு புத்தகமும் பரிசாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் திருச்செந்தூர் டாக்டர் அம்பேத்கர் நினைவு கல்வி இல்லம் திருவா பயிலகத்தின் பொறுப்பாளர் திருச்செந்தூர் நந்தன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கடந்த பதினைந்து வருடங்களாக பணியாற்றி வரும் தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரியும் சென்னை மாநகராட்சிக்கு தனியாருக்கு ஒப்பந்தம் செய்வதை கண்டித்தும் சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு தூய்மை பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் விசிக சட்டமன்ற குழு தலைவரும் காட்டுமன்னார்கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், உடனடியாக தூய்மை பணியாளர்களுடன் உரிய பேச்சுவார்த்தை நடத்த தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
புகழ்பெற்ற சென்னை மாநகராட்சி கட்டட வளாகத்திற்கு எதிரே வரலாறு கண்டிராத வகையில் கடந்த நான்கு நாட்களாக தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். மாநகராட்சியின் தூய்மை பணிகளில் தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற இந்த தொழிலாளர்கள் திடுமென தனியாரிடம் ஒப்படைக்கப்படுகிற ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. இவர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று நீதிமன்றத்திலே வழக்கு தாவாவிலே இருக்கிற போது எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் இந்த பணிகளை தனியாரிடம் ஒப்படைப்பது என்பது சட்டவிரோதமானதும் கூட. இத்தகைய சூழ்நிலையில் கடந்த நான்கு நாட்களாக இரவு பகலாக சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் இங்கே திரண்டிருப்பதை மாநகராட்சி நிர்வாகம் அலட்சியப்படுத்தியிருப்பது அதிர்ச்சியை தருகிறது. குறைந்தபட்சம் மாநகராட்சி நிர்வாகம், மாநகராட்சி ஆணையர் அவர்களை அழைத்து பேசுவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறு அழைத்து பேசாமல் எது நடந்தாலும் அது குறித்து கவலை இல்லை என்கிற அடிப்படையில் நடந்து கொள்வது என்பது மனிதாபிமானமற்றது, கடும் கண்டனத்திற்குரியது. மிகுந்த வேதனையோடு இதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த கடும் வெயிலில் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிலில் நின்றாலேயே மயக்கம் வரக்கூடிய அளவில், உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய வகையில் அளவுக்கு அதிகமான வெப்பம் அதிகரித்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நான்கு நாட்களாக இந்த வெயிலிலும் பனியிலும் இருளிலும் இவர்கள் கிடக்கிறார்கள். இவர்களில் யாராவது ஒருவருக்கு உடல்நலம் இல்லாமல் உயிரிழக்கக்கூடிய நிலையோ பெரும் உடல் பாதிப்பு ஏற்படக்கூடிய நிலையோ உருவானால் அது எவ்வளவு பெரிய விளைவுகளை உருவாக்கும். அலட்சியத்தாலும் ஆணவ உணர்வாலும் ஏற்படுத்தப்பட்ட ஒரு கொலை என்பதை தவிர அதை வேறு எப்படி சுட்டிக்காட்ட முடியும்? அப்படிப்பட்ட நெருக்கடியான நிலையை உருவாக்கி பிறகு தீர்வை தேடுவதை விட போராடுகிற தொழிலாளர்களின் நியாயத்தின் அடிப்படையிலே ஒரு தீர்வை காணுவதற்கு தமிழக அரசு உடனடியாக முன்வர வேண்டும். அடித்தட்டு மக்களை ஆலயத்திற்குள்ளே நுழையக்கூடாது என்று சொல்வது எப்படி சனாதனமோ அதை போல துப்புரவு பணியாளர்களை, தூய்மை பணியாளர்களை அரசு பணியாளர்களாக அங்கீகரிக்க முடியாது, வெறும் அவுட் சோர்சிங் தனியார் என்கிற நிலையிலேயே அவர்கள் வெளியிலே நிற்க வேண்டும் என்று சொல்வதும் சனாதனம்தான். ஆகவே உடனடியாக துப்புரவு பணியாளர்களை படிப்படியாக நிரந்தரம் செய்வதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும். நீதிமன்ற வழக்குகள் நிலுவையில் இருக்கிற போது அதற்கு எதிராக வாதுரைகளை சமர்ப்பிதை சமர்ப்பிப்பதை விட உடனடியாக போராடுகிற துப்புரவு பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அரசு உரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். எதிர்க்கட்சி காலத்திலே மாண்புமிகு இன்றைய முதல்வர் அவர்கள் தந்த வாக்குறுதியை கையிலே பதாதையா பதாகையாக ஏந்தி தங்களுடைய நம்பிக்கையை, தங்களுடைய கேள்வியை துப்புரவு பணியாளர்கள் வைத்திருக்கிறார்கள். மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் இந்த கோரிக்கையை முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் என்று சொல்லப்படுகிற இவர்களினுடைய வியர்வையிலும் இரத்தத்திலும் உருவானதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆகவே இந்த மண்ணின் பூர்வகுடிகளை, உழைக்கும் சமூகத்தை நான்கு நாட்களாக பிளாட்பாரத்தில் நிற்க வைத்து அவமதிப்பது என்பது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. நாளையே உடனடியாக உரிய பேச்சுவார்த்தைக்கு தமிழக அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சார், ஏடிஎம்கே காலகட்டத்தில் பன்னெண்டாயிரம் தொழிலாளர்களை வேலையை விட்டு நீக்கும் போது ஆணையர் கடிதம் எழு- எழுதின முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் அப்போது இருந்த முதலமைச்சர் அவர்கள் இப்போது வந்து மௌனம் சாதிக்க காரணம் என்ன சார்?
துப்புரவு பணியாளர்களுடைய இந்த நிலைமை தமிழகத்திலே சென்னையில் மாத்திரமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதிலுமே ஜிஓ நூற்றி ஐம்பத்தி இரண்டு என்கிற ஒரு அரசாணையின் மூலமாக இனி ஒரே ஒரு துப்புரவு பணியாளர் கூட அரசு பணியாளராக ஆக முடியாது என்கிற நிலையை உருவாக்கி இருக்கிறது. இத்தகைய தனியார் மயமாக்கல் என்பது எந்த ஆட்சி காலத்திலே தொடங்கியது என்பதை விட இந்த ஆட்சி காலத்திலே தொடரக்கூடாது என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு. ஆகவே தமிழக அரசு இதிலே உரிய கவனத்தை மேற்கொள்ள வேண்டும்.
ஏன்னா டிஎம்கே வந்து கொடுத்த வாக்குறுதிகளை தொண்ணூத்தெட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதா பல மேடைகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மிக முக்கியமான வாக்குறுதி இந்த வாக்குறுதி தூய்மை பணியாளர்களை வந்து நிரந்தரமாக்கணுங்கிறதா மிக முக்கியமான கோரிக்கை. ஆனா அது வந்து நாலரை ஆண்டுகள் ஆன பிறகும் அதை பற்றியான எந்த ஒரு அறிவிப்பும் வராம இருக்குல்ல சார்?
துப்புரவு பணியாளர்களை, தூய்மை பணியாளர்களை அவுட் சோர்சிங் என்கிற முறையிலே அரசு பணிக்கு வெளியிலே நிறுத்துவது என்பது தவறானது என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சட்டமன்றத்திலேயே குறிப்பிட்டு பேசியிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகளுடைய வேண்டுகோளை ஏற்றுத்தான் கிராமப்புறத்தில் பணியாற்றுகிற தூய்மை காவலர்களுக்கு மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்ட நிலையிலே மாதம் ஒன்றுக்கு பதினைந்தாயிரம் வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்தோம். ஐயாயிரமாக அது உயர்த்தி தரப்பட்டிருக்கிறது. தூய்மை பணியாளர்களுக்காக, துப்புரவு பணியாளர்களுக்காக விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து போராடும். எங்கள் நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.